புது வீட்ல ஃபுல்லத்தையும் டெக்கரேட்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். ஓகே சரி, அம்மாட்ட போய் எல்லாமே டெக்கரேட் பண்ணி முடிச்சிட்டோமான்னு சொல்லிட்டு வந்துடலாமா? அம்மா, நான் எல்லாமே டெக்கரேட் பண்ணிட்டேம்மா, நீங்க என்னம்மா பண்றீங்க?
அப்படியா நிலா? ஓகே நிலா. அப்பா சேர்லாம் எடுக்க போயிருக்காங்க நிலா, அப்பா வந்தோடனே சொல்லு.
வள்ளி வள்ளி, நான் வந்துட்டேன் வள்ளி. சேர்லாம் வாங்கியாச்சு, இங்களுக்குள்ள போட்டு வச்சிருக்கேன். வா வள்ளி.
வந்துட்டீங்களாங்க? சரிங்க, சேர்லாம் எடுத்து வச்சிட்டிங்களா? எல்லாத்தையும் அடுக்கி வச்சிடலாங்க.
ஆ சரி வள்ளி. சரி இல்லை, அப்பாவே பார்த்துக்கிறேன். நீ ஒன்றும் ஹெல்ப்பும் பண்ண வேணாம், ஓகேவா? நீயே உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வருவாங்க, அவங்கள பார்த்துக்கோ.
சரி, நம்ம போய் பாலை போய் வாங்கி வச்சிருக்கோம்ல, அதை எடுத்து வைப்போம் வெளியில.
அண்ணி, நீ ஓடி வாங்க. இங்க பாருங்க, மழை பெய்யுது, வேகமா வாங்க.
வாங்க வாங்க, மழை பெய்யுது, அப்படியே போயிடலாம்.
வள்ளி ஆண்டி, வள்ளி ஆண்டி, எங்க ஆண்டியே காணோம். சரி போவோம். வாவ், புது வீட்டுக்கு டெக்கரேஷன் சூப்பரா பண்ணிருக்காங்களே. சூப்பரா பெட்ரூம் பண்ணிருக்காங்க. பெட்ரூம்ல என்ன கொண்டு பண்ணிருக்காங்க. ஓகே, நம்ம இங்க உட்காருவோம். வாங்க வா.
வாமா ஜெசி, வா வா. என்ன எல்சாவெல்லாம் காணோம், அவங்களாம் எங்கே போயிட்டாங்க? இன்னும் வரலையா? சரிம்மா, நீங்கள் உட்காந்து. ஹாய் வள்ளி, பாத்தியா நாங்கள் வேகமா வந்துட்டோமே, நீ தான் ஒன்றும் பால் காய்ச்சி ஸ்டார்ட் பண்ணலையா? இந்த கொஞ்ச நேரத்தில் பால் காய்ச்சி ஸ்டார்ட் பண்ணிடலாம், எல்லாரும் வரட்டும். நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கோம் போல. சரி வள்ளி, சரி.
வாங்கம்மா வாங்க, வாமா இருக்கு. வா ஜெஸ்ஸி, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நாங்கள் நல்லா தான் இருக்கோம், நீங்கள் தான் லேட்டு பால் காய்ச்சிக்கு.
இதான் அந்த பாக்க வச்சுக்கிடா. ஓகே ஓகே, இங்கே போகலாம். ஆஹா, எப்படி இருக்கீங்க நீங்க? ஏதோ என்னமோ சரி.
ஆ வாங்க வாங்க. நீங்கள் ஷீரியா அம்மாவா?
ஆமா, ஷீரியாவோட மம்மி தான். ஓகே, இதான் உங்களோட வீடா? சூப்பராக தான் இருக்கும் வீடு பார்க்க. ஆ ஆமா, நான் ஷீரியாவோட அம்மா.
எல்லாம் என்னைய பற்றி தான் பேசுகிறீங்க போல. சரி, எனக்கு இங்கே வரவே பிடிக்கல. எங்கள் அம்மா தான் கம்பேர் பண்ணி வா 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 வான்னு கூப்பிட்டாங்கப்பா, அதுக்கு தான் வந்தேன். சாப்பாடெல்லாம் நல்லா போடுவாங்கன்னு தெரியலையே.
வாங்கப்பா, டைம் ஆயிடுச்சு. நீ நம்ம கோச்சுக்க போறா. சாரி நிலா, லேட்டா வந்ததுக்கு. வாவ், வீடு சூப்பரா இருக்குல.
எங்க பால் காய்ச்சி ஸ்டார்ட் பண்ணிட போறேங்க. அடுப்பு ஆன் பண்ணிடுறேன், ஓகேவா? அடுப்பு ஆன் பண்ணியாச்சுங்க. எங்க பாலும் காய்ச்சியாச்சு, எல்லாரும் பண்டிகையிலையும் உட்கார வச்சாச்சு. இன்னும் எங்க சாப்பாடு வரல?
என்ன ஒரு 5 நிமிஷத்துல கொண்டு வரேன்னா தெரியல வேலி, நான் பாக்குறேன், ஃபோன் போட்டு வேணா பாக்குறேன்.
அண்ணே அண்ணே கொண்டு வந்துட்டேனே, இந்தாங்கண்ணே. எல்லா பாத்திரத்தையும் இங்கேயே வச்சுட்டு அடுக்கி வச்சுட்டு போடுறேன், ஓகேவானே? நீங்கள் பார்த்துக்கோங்க.
சரி, எல்லாருக்குமே இப்போ இலைய போத்துற வேண்டியதுதான். சரி, ஐஷாக்கு குட்டி இலை, அடுத்து எல்சா நல்லா சாப்பிடணும் எல்லாம், ஓகேவா? உங்களுக்கு பிடிச்ச இதுதான் நாங்கள் வாங்கணும் சாப்பாடெல்லாம், ஓகேவா? காத்துக்கு இலையெல்லாம் பறக்குது. சரி, எல்லாத்தையும் வச்சிட்டோமா? இப்போ ஸ்வீட்டை வச்சிருவா வள்ளி, ஓகேவா? உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட் தான் இதுவும்.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட் தான் நான் வைக்கிறேன். என்ன உங்களுக்கு பிடிச்ச பால்கோவா தான் வைக்கிறோம். ஓகே, அடுத்து நான் வெள்ளை சோறு வைக்கிறேன். அடுத்து சாம்பாரும் இருக்குது, எது வேணுமோ கேட்டு வாங்கிக்கோங்க. என்னங்க ஐஷா, உனக்கு கொஞ்சம் வைக்கணுமா நிறைய வைக்கணுமா? சரிப்பா, எல்லாருக்குமே வச்சாச்சு. இப்போ சாம்பார் மட்டும் ஊற்றி முடிச்சுட்டு முடிஞ்சிச்சு. சாம்பாரும் இருக்குது, ரசம் இருக்குது, லெமன் ரைஸ் இருக்குது, எது வேணுமோ வாங்கி சாப்பிடுங்க. குச்சமே பராங்க, இருந்தாலும் வாங்கி சாப்பிடுங்க என்ன. ஓகே, எல்லாருக்குமே சாம்பார் ஊற்றிட்டேன். சேவு மட்டும் வைக்கணுமா? ஏங்க நீங்கள் சேவு வச்சுருக்கீங்களா?
குடு வள்ளி, நான் வச்சிடுறேன். எல்லாருக்குமே சேவும் வைக்கிறேன், ஓகேவா? ஒன்றும் எல்லாரும் வாங்கிக்கோங்க. சரி வள்ளி, இவங்க சாப்பிட்டு முடிச்சக்கடுத்து லெமன் ரைஸும் வச்சிடு. என்னம்மா, நான் வெளில போயிட்டு வந்துடுறேன். என்ன ஜூஸ் அதெல்லாம் வாங்கிட்டு வரேன். நீ வந்து இவங்களுக்கு அதுவும் வச்சிடு. அடுத்து உருளைக்கிழங்கும் வச்சிடு. என்னம்மா, நான் வெளில போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க. ஐஷா, இந்த உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன்னு சாப்பிடணும். சரி, ஐஷாக்கும் உருளைக்கிழங்கு வைக்கிறேன், ஓகேவா?
பால் காட்சி கிஃப்ட் ஓபனிங் வீடியோ அடுத்து பார்க்கலாம். பாய்.